நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் உள்ள மின்சார பேருந்து திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க இல்லையா? அந்த மின்சார பேருந்து, அந்த எலக்ட்ரிக் பஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டக்டர் போஸ்டிங் வந்து கிட்டத்தட்ட 1250 பணியிடங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த நீங்களும் இந்த ஆடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து இதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யுங்க, போய் அட்டன் பண்ணுங்கள். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 26,745 ரூபா சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து 20 வயசுலேருந்து 50 வரை. ஆண் பெண் இருபாலரும் இதில் வந்து கலந்துக்கலாம், அந்த கண்டக்டர் போஸ்டிங் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாப்பாடு வந்து நீங்கள் தான் பார்த்துக்கிறணும் 3 வேளைக்கும். அதேமாதிரி தங்குற இடம் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. சரி, சாப்பாடு போக கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு சாப்பாடுக்கு ஒரு 3 ரூபா போனாலும் ஒரு 23,000 ரூபா, 23,000 ரூபா உங்கள் கையில் வந்து நிற்கும். சரிங்களா? நீங்கள் அங்கே இருந்துட்டு கூட வேறு அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வேலை ஓரளவு செட் ஆயிடுச்சு, ஒரு 8 மணி நேரம் பணி அப்படின்னா மீத நேரம் வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா சென்னையிலேயே இங்கே தங்கி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சில நேரம் இந்த சென்டர், கோச்சிங் சென்டர் சென்னையிலலாம் இருக்குது, சென்னையில் லைப்ரரிலாம் இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் கொஞ்சம் போய் கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்க, சில நிறைய கோச்சிங் சென்டர்லாம் போய் அப்படியே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு என்ன செய்யலாம், படிச்சுக்கிட்டு நீங்கள் முன்னேறிக்கலாம். அப்படி தான் நிறைய பேர் முன்னேறுகிறாங்க. சரிங்களா? வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இந்த, ஏன்னா வீட்டில் நம்ம வேலைக்கும் போன மாதிரி இருக்கும், ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கும், அதுக்கடுத்து ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போன மாதிரியும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வேலை வாய்ப்பை நல்லா ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து தனியாரா இல்லை கவர்மெண்ட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் உங்களுக்கு கூட இந்த போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. பூவிருந்த வழியில் உள்ள மாநகர மின்சார பேருந்தில் பணியாற்ற கண்டக்டர்கள் வந்து தேவை. இதுக்கு வந்து கண்டக்டர் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு அது வாங்குறதுக்கான என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லிடுவாங்க. வயது வந்து 20 முதல் 50 வயது வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இலவசமாக தங்கும் வசதி, உடனடி சேர்க்கை, இமிடியேட் ஜாயினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போய் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கண்டக்டர் லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு அந்த லைசன்ஸு பெறதுக்கான வழிகாட்டுதல் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உங்களோட அசல் கல்வி சான்றிதழ், ஆதார் அட்டை, அதுமாதிரி பேன் கார்டுடன் first aid certificate plus conductor licence, இந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு நீங்கள் நேர்முக தேர்வுக்கு வந்து அணுகவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 26,745 ரூபா. பிஎஃப் வசதி, மற்ற இதர வசதி எல்லாம், மெடிக்கல் இதெல்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் காலியிடங்கள் வந்து 1250, 38 மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் நீங்கள் போய் இதில் கலந்துக்கலாம். முதல்ல இதற்கு இருக்கிற நம்பருக்கு முதல்ல தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நம்பருக்கு முதல்ல தொடர்பு கொண்டு என்னென்ன விவரம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதோட பேசிக் ஒர்க் என்ன, எத்தனை மணி நேர வேலை அப்படிங்கிறத முதல்லயே வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. கேட்டு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நாளைக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கும் அந்த தகவல் வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணிடலாம். இது எப்படி ஒர்க்கு, எந்த மாதிரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். இதில் வந்து அக்ரிமெண்ட் மாதிரி உங்களுக்கு இந்த வேலை கொடுத்தாங்கன்னா அதில் ஜாயின் பண்ண வேண்டாம். உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அக்ரிமெண்ட் போட்டு இந்த வேலையை பார்த்து கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரிலாம் நீங்கள் ஜாயின் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணணும், சரிங்களா? இந்த ஆடு வந்து நிறைய இதில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அது தெரியாமல் நீ போய் அட்டன் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன இந்த விவரங்கள் அப்ளை பண்ணலாமா வேணாமா இங்கே டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிரும். இல்லை வேறு இதுலேருந்து போடுறாங்க அப்படின்னா ஆடு இன்ஸ்டா இதில் போடுறாங்கன்னா அவங்க வாட்டுக்கு வியூஸ்க்காண்டி போட்டு விட்ருவாங்க, சரிங்களா? நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா ஜாயின் பண்ணாதீங்க இந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த தகவலாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. யாராவது போய் ஒரிஜினல் கொடுத்துட்டு நாளைக்கு நிறைய பிரச்சனை இஷ்யூ ஆயிடக்கூடாது. அதனால் இந்த வேலை உங்களுக்கு ஃபஸ்ட்டு செட் ஆகுதா, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறது எல்லாமே தொடர்பு கொண்டு கேட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து இதில் போய் இன்டர்வியூ கலந்துக்குங்க. மறக்காமல் இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.